பெரியவர்களை, தாய்மார்களை, நண்பர்களை, குழந்தைகளை அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். திருக்குறள் நீங்கள் படிச்சிருக்கலாம், இல்லை படிக்கணும்னு ஆசைப்பட்டு வாய்ப்பு அமையாமல் இருந்திருக்கலாம், இல்லை பள்ளிக்கூடத்தில் உங்களை மனப்பாடம் பண்ண வச்சு வெறுப்பும் கூட உண்டாயிருக்கலாம். எப்படின்னாலும் அதுக்கு மாறாக ஒரு வித்தியாசமான வாய்ப்பு கொடுக்க ஆசைப்படுறேன். என் பேர் தாமஸ் ஹிட்டோஷி புரூக்ஸ்மா. 20 வருஷமாக திருக்குறளோடு வாழ்ந்திருக்கிறேன். ஆங்கிலத்தில் கவிநயத்தோடு, அதாவது எதுகை மோனையோடு மொழிபெயர்த்திருக்கிறேன். அது செய்யும் பொழுது புதிய புதிய கருத்து எனக்கு கிடைச்சது. அதனால ஒரு 7 வாரம் வகுப்பு இணையத்தில் நடத்த போடுறேன். அதுக்கு பேர் டாலர் தென் அ மவுண்டன், மலையினும் மாணப் பெரிது. திருக்குறளின் அருமை உலகம் முழுக்க தெரியணும்னு சொல்லி வகுப்பு ஆங்கிலத்தில் தான் நடக்கும். ஆனால் கேள்வி கேட்கும் பொழுது தமிழையும் கேட்கலாம், தமிழையும் உரையாடலாம். அதனால நீங்களும் வாங்க, உங்கள் ஆங்கில பேசுகிற நண்பர்களையும் கூட்டிட்டு கலந்துக்கங்க. விவரமெல்லாம் thomaspruiksma.comல கிடைக்கும், பாருங்க. கேள்வி இருந்தால் கேளுங்க. திருக்குறளின் அறிவும் ஆழமும் நேரில் கண்டு மகிழ்ந்திருவோம். நன்றி, வணக்கம்.